Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஸ்கூலில் வர பிள்ளைங்களுக்கு நல்ல ஈவினிங் டிஃபன் ஒன்று செஞ்சு கொடுக்கலாங்க. நல்லா சூப்பராக இருக்கும். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். ரெண்டு சாப்பிட்டா கூட பசங்களுக்கு அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த ரெசிபியை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன் பாருங்கள். அதில் நான் ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே கால் கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். கூடவே இரநூறு எம்எல் பால் வந்து முக்கால் பால் சேர்த்துக்கோங்க. மிச்சம் கால் டம்ளர் பால் அப்படின்னு எடுத்து வச்சுக்கோ, தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா முட்டையை அடித்து விட்டுட்டு இது கூடவே ஒரு கப்பு மைதா சேர்த்துட்டு கூடவே ஒரு கால் ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அது கூடவே கால் ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் போட்டு அதோட ஒரு விஸ்க வச்சு நல்லா அடித்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா அடித்து விட்டாச்சு பாருங்கள். நமக்கு இப்போ இன்னும் கொஞ்சம் பால் தேவைப்படுது. இருக்கிற பால் இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டிங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான ஒரு பேட்டர் ரெடி ஆகிடும். இந்த பேட்டர் எடுத்து அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போ நாம் இன்னொரு பவுல் எடுக்கலாங்க. அதில் மறுபடியும் இன்னொரு முட்டையை வந்து உடச்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிட்டு இதுக்கும் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் தாங்க இரநூறு எம்எல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு கால் ஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா அடித்து விட்டுக்கோங்க. நீங்கள் எந்தளவுக்கு நல்லா அடித்து விடுறீங்களோ நமக்கு அந்த க்ரீம் வந்து அவ்வளோ சூப்பராக ஸ்மூத்தாக கிடைக்கும். அது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம ரெடி பண்ண அந்த பேட்டர் எடுத்து ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். அப்படியே ஸ்லோலேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இந்த க்ரீம் வந்து அவ்வளோ க்ரீமியாக சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கரண்டியை விட்டு நல்லா இதை ஒரு தடவை கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு வந்து நல்லா வெந்து வந்து ஒரு க்ரீமி நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆகிடும். இப்போ நல்லா கலந்து விட்டு அடித்து விடுங்க. இது வந்து பாருங்கள், அப்படியே நம்ம எடுத்து ஒரு கோனில் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. அப்படி கோன் இல்லைன்னா நீங்கள் ஒரு பாலித்தீன் பால் கவர் அந்த மாதிரி வச்சு கூட நீங்கள் கோன் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து பாருங்கள், இந்த பேட்டர் ரெடி ஆகிடுச்சு, நல்லா ஊறி வந்திருக்கு. இது அப்படியே ஒரு தோசை தவா சூடானதுக்கப்புறம் ஊற்றி எடுத்துகிட்டு நம்ம ரெடி பண்ண அந்த க்ரீமை அது மேலே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா மொல்லமாக ஒரு பக்கம் திருப்பி விட்டு இன்னொரு பக்கமாக திருப்பி விடுங்க. நமக்கு சூப்பரான ஒரு ஈவினிங் டிஃபன் ரெடி ஆகிடுங்க. இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, நைட் டின்னருக்கு அந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை எடுத்து இப்போது அப்படியே ஒரு ட தட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த க்ரீமியோடு எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இது சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க எல்லாமே சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் எடுத்து உங்களுக்கு இதை பிரித்து காட்டுறேன் பாருங்கள்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களை நான் பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம ATN Magi Channel போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ் கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ நான் இதை எடுத்து நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா க்ரீமியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு வேறு டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.